வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் அஜித்குமாருடைய லாக்அப் டெத்தை பற்றி தான் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அஜித்குமார் மீது கம்ப்ளைண்ட் பண்ணது யாரு? நிகிதா அப்படிங்கிறவங்க. நிகிதா மீது ஏராளமான மோசடி புகார்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கு. புகார்கள் குவிந்து வருது. இந்த நேரத்தில் senthil vel அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுத்துவார்ல, seeppu senthil அப்படின்னு பாஜகவினர் அவரை அன்புடன் அழைப்பாங்க. இந்த seeppu senthil என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நிகிதா அண்ணாமலையோடு இருக்கக்கூடிய புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. பாஜகவோடு நெருங்கிய தொடர்புல இருந்தவங்க தான் நிகிதா அப்படின்னு ஆதாரங்களுடன் செய்திகள் வர தொடங்கிவிட்டன. இனி நடுநிலையாளர்கள் அஜித்குமார் படுகொலை குறித்து பேசுவதை வேகமாக நிறுத்துவார்கள் அப்படின்னு senthil vel பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலை நிகிதாவோடு இருக்கக்கூடிய புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை என் மண் என் மக்கள் பாத யாத்திரை போனார்ல, அப்போ அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் மாதிரி அது பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. ஆனால் ஆய்வு செஞ்சு பார்த்தா அது நிக்கிதாவே கிடையாதுங்க. அது யாரு அப்படின்னா திருவள்ளூர் மாவட்ட பாஜகவுடைய செயலாளர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக செயலாளர், அவங்க பேர் வந்து ராஜினி. அவங்கள நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இப்படி ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸை senthil vel பரப்பி விட்டுருக்காரு. கேட்டால் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரே சொல்லிக்கிறாரு. சில நாட்களுக்கு முன்பாக சுமந்த ஸ்ரீராமன் சொன்னார், இவரா பத்திரிகையாளர், ஒரு கட்சி மேடையில் போயிட்டு வெளிப்படையாக அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றவர் senthil vel, ஆனால் அவரை தமிழக மீடியாக்கள் பத்திரிகையாளர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி எதுக்காக குறிப்பிடுறீங்க? திமுக ஆதரவாளர் அப்படின்னு போட வேண்டியதானே, இல்லை பாஜக எதிர்ப்பாளர் அப்படின்னு போட வேண்டியதானே, அதை விட்டுட்டு பத்திரிகையாளர் அப்படிங்கிற பட்டம் இவருக்கு சூட் ஆகுமா அப்படின்னு சுமந்த ஸ்ரீராமன் சரியா கேள்வி கேட்டிருந்தாரு. இப்போ அப்படிதான் நடந்துக்கிறாரு seeppu senthil. என்ன பண்ணியிருக்காரு? திருவள்ளூர் மாவட்ட பாஜக செயலாளர் ராஜினி அவர்களை நிகிதா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இப்படி ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ செந்தில்வேலுக்கு கடும் கண்டனங்கள் குவிந்து வருது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ராஜினி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, senthil vel மேலே ஆக்ஷன் எடுக்கணும், என்னுடைய புகைப்படத்தை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். அது மிக முக்கியமான வீடியோவாக இருக்கும். இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இருக்குல்ல, அது வெளியேறி இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். 25 வருடங்களாக பாகிஸ்தானில் இயங்கி வந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய கிளை அலுவலகத்தை அவங்க வந்து மூடி இருக்காங்க. என்ன காரணம் சொல்லியிருக்காங்க, எதுக்காக நாங்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேறோம் அப்படின்னா ரெண்டு ரீசன் கொடுத்துருக்காங்க. ஒன்று, பாகிஸ்தானில் ஒரு பெரிய அரசியல் குழப்பம் நீடிச்சுக்கு இருக்கு, இங்கே யார் தலைவர் அப்படிங்கிறதே தெரியல, இராணுவ தளபதியா இல்லை பிரதமரா அப்படிங்கிற ஒரு பெரிய இராணுவ குழப்பம் நீடிச்சுக்கு இருக்கு ஒன்று. ரெண்டாவது, பொருளாதார மந்த நிலை. இது ரெண்டு நாள் தான் நாங்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேறோம், எங்களுடைய நிறுவனத்தையும் நாங்கள் பாகிஸ்தானில் மூடுறோம் அப்படின்னு மைக்ரோசாஃப்ட் அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காருல்ல, அந்த நாடு இப்போ நம்ம பாரத பிரதமருக்கு அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதான the Order of the Republic of Trinidad and Tobago அப்படிங்கிற விருதை வழங்கியிருக்காங்க. இது நம்ம பாரத பிரதமர் மோடி பெறக்கூடிய 25வது சர்வதேச விருது அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் கிடைச்சிருக்கு. இந்த ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டுக்கு போகிறதுக்கு முன்பாக கானா நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் போனார். அந்த நாடும் அந்த நாட்டுடைய உயரிய விருதை நம்ம மோடிக்கு வழங்கினாங்க. இப்போது ட்ரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாடும் அந்த நாட்டுடைய ஹையஸ்ட் அவார்டை நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு வழங்கியிருக்காங்க. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம்னா, இப்போ Indian government Trinidad and Tobago நாட்டுக்கு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 6 ஒப்பந்தங்கள் இந்தியா மற்றும் அந்த நாடு இடையே 6 ஒப்பந்தங்கள் சைன் ஆயிருக்கு. அதில் ஒரு சில ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, 2000 லேப்டாப்புகளை இந்தியா அந்த நாட்டுக்கு வழங்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் 50 நாட்கள் முகாம் போட்டு அந்த நாட்டில் 800 பேருக்கு செயற்கை கால்கள் வழங்க உள்ளதாக, செயற்கை கால்கள் பொருத்தக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, அதை வந்து 50 நாள் வந்து முகாம் போட்டு நாங்கள் வந்து முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி மொத்தம் 6 ஒப்பந்தங்கள் வந்து சைன் ஆயிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.